நீ தினமும் பணத்திற்காக போராடுகிறாய். உனது தேவைகள் நிறைவு பெறவில்லை. சில நேரங்களில் அடிப்படையான செலவுகளுக்கே கூட நீ உழைக்க வேண்டியிருக்கும். என்னால் ஏன் உனக்கு இந்த நிலை என்பதை நீ கேட்கிறாய். ஆனால் இன்று நான் சொல்கிறேன், பணம் வரும் என் குழந்தையே. தாமதமானாலும் அது தவறாமல் வரும். உன் வாழ்க்கையின் நிதி பற்றாக்குறை நான் அறிந்திருக்கிறேன். நீ உழைக்கிறாய், முயற்சிக்கிறாய், ஆனால் பலன் தெரியாமல் போகிறது. நீ பணத்திற்காக தவிக்கிறாய். குடும்பத்திற்காக நீ சுமைகளை ஏற்கிறாய். கடன்கள் பெருகுகின்றன. மனதில் அமைதி இல்லை. ஆனால் இன்று என் வார்த்தை உனக்கு ஓர் உறுதியான ஆறுதலாக இருக்கட்டும். நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன். உன் தேவை அறிந்திருக்கும் நான் உனக்கேற்ற நேரத்தில் என் ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறப்பேன். நீ நினைப்பது போல் நான் தூங்கிக் கொண்டிருக்கிற தேவன் அல்ல, உன் கண்ணீரை எண்ணுகிற தேவன் நான். உனது தேவைகள், உனது கணக்குகள், உனது பிழைகள் அனைத்தையும் அறிந்திருக்கிறேன். ஆனால் உனது வாழ்க்கையில் பணம் தேவையான அளவுக்கு வர வேண்டும் என்றால் நீ முதலில் என் ஆசீர்வாத திட்டத்தில் நடக்க வேண்டும். பணம் என்பது நான் கொடுக்கக்கூடிய ஒரு கருவி. அது உன்னை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல, உன்னை ஆசீர்வதிப்பதற்காக. ஆனால் இந்த கருவி உனக்கு சரியான நேரத்தில் வந்தால் மட்டுமே அது உனக்கு பயனாக இருக்கும். நீ முதலில் என் ராஜ்யத்தை நாடுகிறாயா? நீ என் வார்த்தையின் வழியில் நடக்கிறாயா? உன் பண வருமானத்தில் என்னை முதலில் நினைக்கிறாயா? என் மகனே, என் மகளே, பணத்தை நான் உனக்குத் தர விரும்புகிறேன். ஆனால் அதை நல்ல காலத்திலும் நல்ல உள்ளத்தோடும் உபயோகிக்கத் தெரிந்தால் மட்டுமே அது உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். நீ பணக்காரராக மாறுவாய் என்றால் அதற்கான பரிசுத்த சிந்தனையும் தேவையாகிறது. நீ என்னிடம் விசுவாசமாய் இருந்தால், சிறியவற்றிலும் நம்பிக்கையோடு நடந்தால், பெரியவற்றிலும் நான் உன்னை உயர்த்துவேன். பணம் என்பது ஒரு கடவுளல்ல, ஆனால் அது தேவனின் கரங்களில் இருந்தால் அது ஒரு ஆசீர்வாத வாகனமாக மாறும். நீ நீண்ட நாட்களாகவே பண வருமானம் குறைந்துவிட்டதாக உணர்கிறாய். வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை, வியாபாரம் சரியில்லை, குடும்பச் செலவுகள் கையாள முடியவில்லை. ஆனால் நான் உன்னோடு பேசுகிறேன், ஒரு புதிய பொருளாதார கதவும் திறக்கப்பட்டிருக்கிறது. நீ பார்த்து நோக்காத வழிகளில் நான் உனக்காக திறக்கிறேன். மனிதன் மூடிய வாயில்களை நான் திறக்கிறேன். இருசக்திக்குள் இருந்த நீ வெளிச்சத்துக்கு அழைக்கப்படுகிறாய். என் வார்த்தை சொல்கிறது, நீ தாயகத்தை நாடுகிறாய், ஆசீர்வாதம் உன்னை கொட்டிக் கிடக்கும். நீ பசியால் துடிக்கிறாய் என்றால் உனக்காக நான் மேசை அமைக்கிறேன்.
உன் பையில் இல்லாத பணம் உன் வாழ்க்கைக்கு வரக்கூடிய புதிய வருவாய் வழிகளாக ஏற்படும். ஏனெனில் நான் அப்படி பணியாற்றுகிற தேவன். நீ பணத்துக்காக அல்ல, பணம் உனக்காக ஓட வேண்டும். அதை நான் நடத்துகிறேன். என் ராஜ்யத்தில் பணத்திற்கே ஒருவேளை இருக்கிறது. அது நற்செயல்களுக்கு பயன்பட வேண்டும். உன் குடும்பம் பாதுகாக்கப்பட, உன் பிள்ளைகள் கல்வி பெற, ஏழைகள் உதவி பெற அந்த பணத்தை நான் உனக்குக் கொடுக்கிறேன். அந்த நாள் நெருங்கிவிட்டது. நீ பயப்பட வேண்டாம். நீ மனம் வாட வேண்டாம். நீ இழந்ததை மீண்டும் பெறுவாய். நீ தொழிலில் நஷ்டம் கண்டிருந்தாலும் நான் உனக்கு புதிய சந்தோஷத்தின் தூண்கள் கட்டுகிறேன். அதிகாலையில் ஓர் ஒளி எழுகின்றது. அந்த ஒளி உன் கண்களில் தெரியும். உன் பையில் இருக்கும் பணத்தில் அல்ல, உன் உள்ளத்தில் வரும் நம்பிக்கையில் தெரியும். நீ பணக்காரராய் ஆகப் போகிறாய். ஆனால் உன் ஆன்மா ஆழமாக வேரூன்றி இருக்க வேண்டும். நான் கொடுக்கும் பணத்தை சரியான நோக்கத்தில் பயன்படுத்துவாய் என்றால் உன்னிடம் வருமானம் பெருகும். அன்பான மகனே, மகளே, நான் உன்னை நிராகரிக்கவில்லை. உன் தேவைகளை மறைக்கவில்லை. என் அன்பு உன்னை தேடி வருகிறது. உன் வாழ்க்கையில் தேவையான ஒவ்வொரு வகை தேவைகளையும் உனக்கு தேவையான அளவிலும் தேவையான நேரத்திலும் தேவையான மூலங்களிலிருந்து பூர்த்தி செய்கிறேன். அந்த நாள் நெருங்கிவிட்டது. உன் கண்களில் இருந்து நீங்கிய அமைதி மீண்டும் வரப்போகிறது. உன் கையில் பணம் இருப்பது மட்டும் முக்கியமல்ல, உன் உள்ளத்தில் என்னை வைத்திருக்கிறாயா? அப்போது பணம் உன்னை நாடும். பணம் உனக்கு பணிவாடியாக இருக்கும். ஏனெனில் நீ தேவனின் பிள்ளை. நீ இப்போது இருக்கும் நிலை உனக்கு ஒருவிதமான பாதிப்பையும் நிச்சயமற்றதையும் ஏற்படுத்தலாம். பணமில்லாத நிலை, செலவுகள் அதிகம், வருவாய் குறைவு, கடன் தலை கொண்டாடுவது போல தோன்றுகிறது. ஆனால் நினைத்துப் பார், என் கைகளை நீ விட்டுவிட்டாயா? இல்லை. நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய். அதனால்தான் இந்த செய்தி உனக்காகவே நான் அனுப்புகிறேன். பணம் வரும். நீ எண்ணாத பாதைகளில் நானே வழியைத் திறக்கிறேன். நீ பல நாட்களாக வேலைக்காக வேண்டியிருந்தாய். ஆனால் வாயில்கள் முடங்கியிருந்தன. இனி அவை திறக்கப்படும். வியாபாரம் நின்றுவிட்டது என்று நீ கவலையில் இருந்தாய். ஆனால் நான் தேவன், ஒரு வாயிலை மூடினாலும் 7 வாசல்கள் திறக்க இயலும். மறந்துவிடாதே, பணம் என்பது உலகத்திலிருந்து வரும் அல்ல, அது எனது கரத்திலிருந்து வரும். எனது கரம் ஒரு செறிவான கரம். அதில் குறைவில்லை. நான் கொடுக்கும் ஆசீர்வாதத்தில் வட்டியோ வரம்போ இல்லை. என் மகனே, என் மகளே, நீ பழையதையே பார்த்து ஏமாற்றம் அடைகிறாய். ஆனால் நான் புதியதாய் செய்கிறேன். நீ பயப்படுகிறாய், எப்படி பணம் வரும்?
யாரிடமிருந்து என்று. ஆனால் என் கண்களை நோக்கு. நான் உனக்காக ஒரு தேவ புருஷனை, ஒரு உதவியாளரை எழுப்புகிறேன். நீ கேட்டுச் செல்ல வேண்டியதில்லை. எனது ஆசீர்வாதம் உன்னிடம் வந்து சேரும். நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன் என்று கர்த்தர் கூறுகிறார். நீ விழித்துக் கொண்டிருக்கிறாய். கவலையில் இரவுகளைக் கழிக்கிறாய். கண்களில் நெகிழ்ச்சி நிறைந்திருக்கும். ஆனால் நான் பார்த்திருக்கிறேன். உனது ஒவ்வொரு கரையலான கண்ணீரையும் எண்ணி வைத்திருக்கிறேன். அது வீணாகாது. இன்று ஒரு திருப்புமுறை நாளாகும். நான் உனக்காக நடத்தும் மாற்றங்களை உன் கண்கள் காணும். நீ நம்பிக்கையுடன் சொல்லும் அந்த ஒரு ஜெபம், கர்த்தாவே, எனக்கு உதவி செய், எனது சிங்காசனத்தை தொட்டிருக்கிறது. அதனாலே உனக்கான பதில் வந்துவிட்டது. வணிகத்தில் நிதானமாய் ஒரு அற்புதம் நிகழும். உன் வாடிக்கையாளர்கள் திரும்பிப் பார்ப்பார்கள். நீ காணாத வருமான வாயில்கள் திறக்கப்படும். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் செலுத்தப்படும். நீ தொலைத்துவிட்ட அனுபவங்களை நான் மீட்டுத் தருகிறேன். நீ நிலத்தைப் போல பட்டினி கிடந்த நிலைமை இப்போது பசுமையோடு நனவோடு மாறும். இனி நீ நிறைவாய் இருப்பாய். உன் பிள்ளைகளுக்கு தேவையுள்ளதை நீ தருவாய். உன் வீட்டில் பஞ்சமில்லை, பாக்கியம் நிறைந்து கொள்கிறது. உன் பொருளாதார நிலை உயர்வு பெறுகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை பெறுகிறாய். ஆனாலும் அது உலக ஆசைகளால் இல்லை, என் கிருபையினால். இப்போது கேள். உன் வாழ்வில் பணம் வரும், ஆனால் அதை கையாண்டல் ஞானத்துடனாக இருக்கட்டும். நீ கொடுப்பதில் சுவாமிதனமாக இரு. நீ பயப்படாமல் விதை போடு, ஏனெனில் விதைப்பவன் ஒரு நாளில் அறுவடையைக் காண்கிறான். நீ விசுவாசமாய் இரு. கடவுள் விசுவாசமானவர். நீ எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறாயோ அதற்கும் மேலாக கொடுக்கிறேன். நீ காணாத வேலை வாய்ப்பு, புரிந்து கொள்ளாத வாடிக்கையாளர், தொடாத வியாபார வெற்றி அனைத்தும் என் வசத்தில் இருக்கின்றன. நான் உனக்காக ஒரு நிதி எழுச்சியை ஏற்படுத்துகிறேன். நீ காத்திருந்த ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு பதில் இருக்கிறது. ஒரு காலத்தில் நீ யாரிடமும் கெஞ்சினாய், இன்று நீ உன்னுடைய வாசலில் நிற்கும் நபர்களுக்கு உதவி செய்வாய். நீ வாடியபடி இருந்த அந்த கடன்கள் தீர்வது ஆரம்பிக்கிறது. நீ கண்ட அந்த மந்தமான பொருளாதார நிலை மாற்றம் பெறுகிறது. நான் சொல்வது, பணம் வரும். ஆனால் அந்த பணம் என் கரத்திலிருந்து வரும். அந்த பணம் ஆசீர்வாதமானது. அது உனக்கு அமைதியையும் வளமையும் தரும். அந்த பணத்தின் மூலம் நீ என்னுடைய சாட்சியாய் மாறுவாய். இனி பயப்படாதே. பணம் வரும்.
நானே சொல்கிறேன். ஆதாயம் வரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ வெறும் ஊக்கத்திற்காக இந்த வார்த்தைகளை கேட்கவில்லை. இதுவே உனக்கு நான் கொடுக்கும் வாக்குத்தத்தம். இதற்காகவே நீ இந்த நேரத்தில் இச்செய்தியை கேட்கிறாய். நாளை புதிதாய் இருக்கும். பணம் வரும். ஆதாயம் பெருகும். நீ சாட்சியாய் மாறுவாய். நீ நம்புகிறாயா? அப்படியானால் இன்று ஒரு புதிய ஆரம்பமாக கருதிவிடு. நீ இறைவனிடம் ஜெபி. நீ விசுவாசிக்கிறாய் என்றால் அது உனது வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். பணம் வரும். அது இப்போது ஆரம்பிக்கிறது. பணம் வரும். ஆனால் என் ஆசீர்வாதத்தோடு வரும். அமைதியோடு வரும். தர்மத்தோடு வரும். நீ அதற்குத் தயாராக இருக்கிறாயா? நான் இயேசு. உன் வாழ்வியல் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஜீரோவாக இருந்த தேவன். இன்று உனக்காக சொல்கிறேன். பணம் வரும்.